அன்புள்ள சகோதரர்களே, சிம்பிளா குடும்பவியல் எங்களுக்கு இப்படியான அந்நிய தாக்கங்களோடு, அந்நிய தாக்கம் நீ புரிஞ்சுக்கொள்ளணும். இது வந்து அடுத்த மதத்துடைய தாக்கம் அல்ல, எல்லா மதங்களுக்கு எதிரான தாக்கம். இல்ஹாத், ஏத்திசம். விளங்கிட்டா? இந்த ஏத்திசம் ஒரு பாதை. என்றைக்காவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால ஒரு விஞ்ஞானி மார்க்கத்துக்கு முரணா இருந்துட்டு வரலாறு நீங்க பார்க்க மாட்டீங்க. மார்க்கத்துக்கு முரணாக இருந்து ஏதோ ஒரு கிறிஸ்தவத்தையோ ஒரு யூத மதத்தையோ பின்பற்றிக்கிறதா இருந்திருப்பான். ஆனா இன்றைக்கு எல்லா விஞ்ஞானியும் மதத்தை நம்பாதவர்கள் என்ற லிஸ்ட்டு கொண்டு வந்துட்டான். எல்லா விஞ்ஞானிகளும் மதத்தை நம்பாதவர்கள் என்ற லிஸ்ட்டுக்கு என்ன செஞ்சிட்டான், கொண்டு வந்துட்டான். விஞ்ஞானம் என்றதும் ஏத்திசமும் உண்டாயிட்டு. விஞ்ஞானம் ஏத்திசமும் திருமணம் முடிச்சிட்டு, விஞ்ஞானமும் ஏத்திசமும் திருமணம் முடிச்சு ஒழுக்கங்கெட்ட பிள்ளைகளா என்ன செய்யுது பெத்துக்கிட்டிருக்கின்ற நிலைமைக்கு அது வந்துட்டு. இப்ப இப்ப இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனை நினைத்து பாருங்கள். இப்படியான போக்குகள் எங்கட சிந்தனையில விதைக்கப்படுவது என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப இந்த குடும்பம் என்ற கூடிய இந்த இயற்கையான வட்டம் உடைவதற்குரிய எல்லா அத்திவாரங்களையும் என்ன செய்யுது, அதுல போடப்பட்டு கொண்டு வருவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த குடும்பத்துல குடும்பங்கள்ல இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுமையின்மை என்பது இயற்கையானதும் உண்டு, இந்த சிலபஸின் காரணமாக வந்த செயற்கையானதும் உண்டு. எல்லா மதங்களுக்கும் இது எதிரானது, எல்லா மதங்களுக்கும் இது எதிரானது. ஆனா இறுதியாக இதை உள்வாங்குகின்ற மதமாக எது இருக்கும்? முஸ்லீம்களாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வாங்க மாட்டோம், ரெண்டாவது வாங்க மாட்டோம், மூணு நாலு போயிட்டே இருக்கும். அதுக்கு பின்னால இறுதியாக உள்வாங்குற மதம். இது காரணம் என்னடா, ஒவ்வொரு ஊர்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகள் இன்றைக்கு எதுக்கண்டா ஐந்து நேரம் தொழுவதற்கும் என்ன திக்ர்கள் ஈடுபட்டு ஈடுபட்டுக்கும் தொழு இந்த என்ன அதுக்கார்கள் குர்ஆன் ஓதல் இதோட முடிஞ்சுது. அங்கே எந்த சிலபஸும் என்ன அங்கே இல்லை. ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் மேற்கத்திய சிந்தனை முகாத்தை அப்படியே என்ன அவர்களுக்குள்ள உருவாக்கி அப்படிப்பட்ட உடல்கள்ல நமது கலாச்சாரம், உள்ளத்துக்குள்ள அந்நிய கலாச்சாரம் என்ற அந்நிய கலாச்சாரம் என்று நான் சொல்றது இல்ஹாத், ஏத்திச கலாச்சாரத்தை, நாஸ்திக கலாச்சாரத்தை சுமந்த பிள்ளைகள். அல்லாஹ்வை நம்புறது எப்படி நம்புறதுன்னா குர்ஆன்ல அல்லாஹ்வை சொல்லிக்கிறோம் அதனால நம்புறோம் என்ற அந்த நம்பிக்கை பிரகாரம் நம்புவதே தவிர ஃபித்ரத்தில் அவனுக்கு அந்த நம்பிக்கை என்ன இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இது குடும்பத்துல அப்படி செல்வாக்கா இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு வயதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அக்து நிக்கா பண்ணினார்கள். ஒன்பது வயதில் குடும்ப வாழ்க்கையில சேர்ந்தார்கள். என்ன பாடுபடுறாங்க தெரியுமா பதில் சொல்றதுக்கு? கேட்ட உடனே அது என்ன காரணம், அன்றைய கால சூழ்நிலை அது இது. இவன் குரங்கு இலை ஓப்பனா அடிச்சுட்டு பேத்திருக்கிறான். என்ன, ஆணும் ஆணும் சேர்ந்து வாழலாம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழலாம், குழந்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை, தத்தெடுத்துக் கொள்ளலாம், இதுதான் நவீன இது, நாங்களாம் குரங்கு தான் எங்களை வாப்பான்னு தெளிவாக சொல்லிட்டு பேத்திக்கிறேன். இவர் படுற பாடு எதுக்கு? ஆறு வயசு திருமணம் முடித்தார்கள் அவ்வளவு சமாளிப்பு. ஆறு வயசுல அக்து நிக்கா பண்ண ஹதீஸ்ல வருதா இல்லையா? அது ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடிச்சாங்கன்னு வருது அக்து நிக்கா. குடும்ப வாழ்க்கையில சேர நேரத்துல ஒன்பது வயசாக இருந்துன்னு வருது. ஆயிஷாரோட வாப்பக்கே பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை?